Ajith தின் திரை வாழ்வில் அவருக்கு மிகவும் முக்கிய படமாக அமைந்தது mangatha திரைப்படம். இத்தனைக்கும் அந்த படத்தில் Ajith நெகட்டிவ் வேடத்தில் நடித்திருப்பார். இது ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போக அவருக்கு ரசிகர்கள் கூட்டமும் அதிகமானது. அப்போது Ajith நடிப்பில் வெளியான படங்களில் mangatha அதிக வசூலை பெற்ற படமாக இருந்தது. அதன் பின்பல படங்களில் நெகட்டிவ் வேடத்தில் நடித்தார் Ajith. வெங்கட் பிரபுவுக்கும் அது ஒரு முக்கிய படமாக அமைந்தது. இந்த படத்தில் அர்ஜுன், premji, வைபவ், மகத், trisha, ராயலட்சுமி, அஞ்சலி, ஆண்ட்ரியா என பெரிய நடிகர்கள் கூட்டமே நடித்திருந்தது. பணத்திற்கு ஆசைப்படும் Ajith என்னவெல்லாம் செய்கிறார் என்பதுதான் படத்தின் கதை. ஹாலிவுட்டில் வெளியான ஃபாஸ்ட் ஃபியூரியஸ் படத்தின் சில காட்சிகளை சுட்டு அந்த படத்தில் வைத்திருந்தார் வெங்கட் பிரபு. ஆனாலும் அப்போது யாரும் அதை பற்றி அதிகம் பேசவில்லை. அதே நேரம் அந்த படத்திற்கு பின் வெங்கட் பிரபுவும் Ajithும் மீண்டும் இணையவில்லை. வெங்கட் பிரபு விஜய், Ajith இருவரையும் வைத்து ஒரு படம் எடுக்க வேண்டும் என்கிற ஆசை உண்டு. அவர்கள் இருவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஒரே இயக்குனர் அவர் மட்டும்தான். இந்த ஆசையை அவர்களிடம் சொன்னபோது நல்ல கதை இருந்தா சொல்லு நடிக்கிறோம், ஆனா நெகட்டிவ் ரோல் தான் நான் தான் செய்வேன் என இரண்டு பேரும் அடம் பிடித்ததாக வெங்கட் பிரபுவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் jai சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய பொழுது, mangatha படத்தில் Ajith சார் நடித்த ரோல் நான் பண்ண வேண்டியது, ஆனா Ajith சார் அந்த பின்னால் நான் போலீஸ் வேடம் கேட்டேன், மனசாட்சியே இல்லாம போலீஸ் ரோல் கேட்கிறேன் என அவரை சிரிச்சிட்டார் என ஜாலியாக பேசியிருந்தார் jai. வெங்கட் பிரபு இயக்கிய சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்தின் மூலம் நடிக்க துவங்கியவர் jai. ஏற்கனவே விஜயின் பகவதி படத்தில் வந்தாலும் அப்போது அவர் பிரபலமாகவில்லை. சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்திற்கு பின் வெங்கட் பிரபு இயக்கிய சரோஜா, கோவா ஆகிய படங்களில் jai நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.